காயத்ரி அவங்க கேட்ட மாதிரி வீட்டை சுற்றி காட்டிடலாமா?
மாமா, ஓ சுத்தி காட்டிடலாமே. ஆ சாமி, எங்க அம்மா வீடு.
யார் வீடு இது? ஆ ம் எடுத்தோடனேயுமே வந்து பயங்கரமான கேட்டுங்க, யாருமே திறக்க முடியாது, உள்ளேயும் வர முடியாது, பார்த்துக்குங்க.
வாங்க உள்ள போய் வீட்டை ஹோம் டூர் பார்க்க போறோம். எப்படி இருக்குன்னு கேட்டுங்க. யாராலையும் திறக்க முடியாத கதவுங்க. ஆமா. ஐயோ திறக்கும் போது அடி விழுந்துச்சுங்க. அம்மா இதுக்கு நான் காரணம் இல்ல.
பார்த்து கதவை உடச்சி போட்டா பார்த்தியா, ஆறு நாளையும் திறக்க முடியாது, இவன் தள்ளினோடனே உடஞ்சி போச்சு பாருங்க.
கவனம் நான் தூக்கிதான் தினைக்கு தந்து போயிடுச்சு. பாருங்க உள்ள வந்தானையும் இது வீட்டு தண்ணி தண்ணி பைப்பு.
ஓகே, வந்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி பைப்பு, இது ஃபஸ்ட் ரூமு. ம்
ஆமாங்க. இரு சாமி, என்ன பிடிக்கும் அந்த பைப்புங்க. இங்க வந்தாலே சொல்லணும்.
ஆ
எங்க அம்மா வீட்டுக்கு வந்தாலும் இந்த தண்ணி பைப்பே தான் கதி. ஒன்னா தண்ணி டப்புல நிக்க வச்சா ஆடுவான், இல்ல உள்ள அந்த சாமி செல்ஃபு, இல்ல இந்த பைப்பு புடிச்சிட்டு சொயின் சொயின் போயிட்டு வந்துட்டு இருப்பான்.
ஆ ஆ ஆ பைப்பு.
அதுதான் சந்தோஷத்தை பாருங்க.
சரி தூக்கு. ஆ ம் தண்ணி வரல.
வா சாமி, அம்மாட்ட வா.
ம் ம் ம்
தண்ணி வரல வா. அது விளையாடணுமா அவன்.
ம் ம்
சரி நின்னுக்கோ. அம்மா இங்க வந்து தம்பி புடிச்சுக்கிறியா?
ம் ம் ஏ தம்பியை அத்தைக்கிட்ட ஒப்படைச்சாச்சு.
ஒப்படைச்சாச்சு. அப்ப முதல் ரூம் உள்ள போயிடலாம் வாங்க.
இப்போ முதல் ரூமை சுற்றி பார்க்கலாம். ம்
கூடவே இன்னொரு ஆளு பின்னாடி வந்துட்டு இருக்காங்க நம்மள வாட்ச் பண்ணிட்டு.
ஆ யாரு? நீ எப்படா வந்த? சரி சரி, ஓவர் ஓவருங்கிற நாட்டுக்கு என்ன வெள்ளையும் சொல்லுமே மாப்பிள்ளையாட்டு கிளம்பிட்டியே.
முதுகு பின்னாடி தான் இருக்கிற ஓவர் ஓவர் அப்படின்ட்டு வந்துட்டு இருக்கிறான்.
எனக்கு ஏதாவது பொண்ணை பார்த்து கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ், கல்யாணம் பண்ணிட்டு எங்கேயாச்சும் தள்ளி விட்டுடலாம்.
வார வாரம் வெள்ளிக்கிழமை. அப்ப என்னை தள்ளி விடுறதுல குறியா இருக்கிறீங்களே எல்லாரும்.
ஆமாங்க, எங்க அண்ணனுக்கு பொண்ணு தேடிட்டு இருக்கிறோம் ரெண்டு வருஷமா.
ஆமாம்மா பார்த்துக்குங்க மாப்பிள்ளைய.
இவர்தான் மாப்பிள்ளைங்க. பொண்ணு இருந்தா சொல்லுங்க, வெக்கப்படாத.
ஆ பொண்ணு தான் சொல்லுங்க, வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவன் சொல்லியிருப்பா, இப்படி சொல்கிற மாதிரி தான் கொஞ்சம் மேக்கப் பண்ணிட்டு வந்திருப்பனே அப்படின்னு.
ஏன்டா இப்படி பண்றீங்க அப்படின்னு. இதாங்க ஒரிஜினல்.
சாப்பாடு டைம் வந்தியா?
ஆமா மச்சான்.
சரி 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 வாங்க, நம்ம வீட்டை சுற்றி பார்த்துக்கலாம்.
சரி வாங்க உள்ள போலாம். ம் பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்தோடனே கிச்சன்.
ம் ஆ ஆமாம். ம்
எனக்கு கொஞ்சம் கசகசன்னு இருக்கும். ஏன்னா பாப்பாங்களாம் இப்போதான் தோசை சுட்டு சாப்பிட்டு ஸ்கூலுக்கு கிளம்புனாங்க.
ம் ஆ ம்
நாங்கள் அப்படியே காலையில் ஆஸ்பத்திரி கிளம்பிட்டோம். அதனால பாருங்க நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி அடுப்பு.
ஆ
ஆமாம், எல்லாம் செட்டாக வாங்கினோம்.
ஓகே. வாஷ் பேசன் இருக்கு, ஆனால் தண்ணி பைப் இல்லை.
இந்த அண்டாவுக்கு பார்த்தீங்கன்னா, ஆமாம் இந்த அண்டா பார்த்தீங்கன்னா என் வயசு ஆகுது.
ம் இந்த அண்டாவுக்கு அதான் உனைய மாதிரியே இருக்குது.
ஆமாம் என் வயசு ஆகுது.
ஓ அண்டா அண்டாவை பார்த்து வாழ்ந்தங்க, நீயும் அண்டாவாட்டம் ஆகிட்டியாட்டுக்கு.
ஒன்றும் கிடையாது. அப்பெல்லாம் தண்ணிக்கு ரொம்ப கஷ்டப்பட்டோம்ல, அதனால அண்டா அண்டாவா வாங்கி தண்ணி ஊற்றி வச்சிருப்போம்.
ஆ சரி.
அதனால சொன்னேன் நான்.
ஆ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ஹாலு.
ஆ இது வந்து ஃப்ரிட்ஜு, இது ஹாலு.
ஆ ஆ
மிஷின் அம்மா இங்கே தான் போட்டு தேய்ச்சிட்டு இருக்காங்க.
ம் இங்கே வந்து சாமி ரூமு.
அது ஆமாங்க, இந்த செல்ஃபில் தான் வந்து
நாங்கள் இருந்த மாதிரியே நான் நம்ம வீட்டில் இருக்கும்போது அப்படித்தான்.
ஆமாம்
இதாங்க ஃப்ரெண்ட்ஸ் பெட்ரூம், இதுதான் வந்து கிச்சன் சாமி ரூம், இது கிச்சன் ரூமுங்கிற மாதிரி ஒரே ரூம்குள்ளேயே எல்லாம் இருந்தோம், அப்படிதான் இருந்தோம்.
கிச்சன், இது கிச்சன் அப்படிதான் இருந்துச்சு. ஆமா இதுதான் நான் இங்கதான் ஃப்ரெண்ட்ஸ் ஆதிரன் ஏறி ஏறி உட்காந்துக்கிறான். இந்த இடத்த விட்டு இறங்குறதே இல்லைங்க.
இங்கே தான்.
அதே தான் இப்படிதான் எங்க அம்மா திருப்பி வச்சிருந்தாங்க இந்த பக்கம் பார்த்த மாதிரி.
ஆ பீரோ என்ன வித்தியாசம் இந்த மூலையில் வச்சுருக்கீங்க? ஆ
என்ன நினைச்சாங்க, என்ன காரணம்னு தெரியல, இந்த பக்கம் பாத்துக்கிட்டாங்க.
ரைட்டு.
ஆமா, கண்ணாடி மாதிரி இருக்கும்.
ம், கண்ணாடி. ம்.
அப்படியே இங்க வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு ஹால்.
அப்புறம் இந்த பக்கம் ஒரு பெரிய ஹால். ம்.
இங்கதான் வந்து கட்டல் போட்டிருக்கோம். இதெல்லாம் பாப்பாங்க துணி
இதை வந்து இதெல்லாம் துணியெல்லாம் இதுக்குள்ள வச்சுருக்காங்க பாருங்க.
பாக்ஸ்ல வச்சிருக்காங்க. ஆமா ஆமா, அச்சுக்குட்டி இதைத்தான் கட்டி பிடிச்சிட்டு தூங்குவா.
பொம்மை நான் வாங்கி கொடுத்தது. ஆ, மூணு வாங்கி கொடுத்தேன், மூணு பேர்த்துக்கு.
ஆ, ஆள் கொண்டு வந்து வச்சிருக்காங்க.
ம்
இந்த செல்ஃப்ல வந்து ஆதிக்குட்டி உட்கார வச்சா உட்கார மாட்டான், அங்கேயே தான் ஓடி ஓடி போவான்.
ம் ம். எதுக்கு இந்த செல்ஃப் இங்கே வச்சுருக்கீங்க?
இந்த மாதிரி துணி வச்சுக்கிறதுக்கு தாங்க. மேல அலமாரி மாதிரி எதுவும் இல்லைல்ல, அதனால இங்க வச்சுக்கலான்ட்டு.
ஏ அதனாலயா? ம் ம் ம்.
கடிகாரம், விநாயகர், அப்புறம் இந்த போட்டோ, தோட்டக்கம்பி ஆறு வீட்டு.
தொட்டக்கம்பி. ஓட்டு வீடு தாங்க ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். அந்த காலத்தில் மூங்கல் போட்டு ஓட்டு வீடு.
ஆமாங்க. ம்
இப்போல்லாம் இந்த மாதிரி வீடு யாரும் கட்டுறதில்ல.
ம் ஆமாங்க,
கொஞ்ச நாள் கொஞ்சம் வருஷம்தான் இருக்கு இனி. அதுக்கப்புறம் இந்த மாதிரி வீட்டில் நீங்கள் பார்க்க முடியாது.
பார்க்க முடியாது. எல்லா பக்கம் டார்ச் வீடு, இந்த மாதிரி மாடி வீடு கட்ட ஆரம்பிச்சிடுறாங்க.
ம். எங்கள் அம்மா வீடு வந்து பார்த்தீங்கன்னா இது இதை விட சின்ன ஓடு, கையோடு சின்ன சின்னதாக இருக்கும்.
கையோடுன்னு சொல்லுவாங்க. ஆமா.
அதுவும் ஃபுல்லாக மூங்கலாக இருக்கும்.
ம் ஓட்டு வீடுங்கிறங்காட்டின்னு தான் இங்க வந்துட்டு கூலிங்காவே இருக்குதுங்க.
பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் எங்கள் அம்மா வீட்டை. யார் யார் எங்க
அந்த அளவுக்கு வெயில் தெரிவிச்சுக்கிறது உப்பசமே.
அதெல்லாம் நீ கதை விடாத.
நெசந்தான் கதை
ஓட்டு வீட்லேயும் ஹீட் இறங்கு.
இல்ல, உப்பசம் அந்த அளவுக்கு தெரியறது இல்ல.
ஓலா வீட்டில் மட்டும்தான் ஹீட் இறங்காது.
அது வேறயா?
எங்கள் அம்மா வீடு ஃபுல் மூங்கல், சின்ன கையோடு. அங்கேயே ஒன்றும் சமாளிக்க முடியல, என்னால் சமாளிக்க முடியல.
ஹீட் அடிக்குது. ஆமா,
எனக்கு ஃபேனே ஒத்துக்காது.
உங்களுக்கு உப்பசம் அடிக்குது. ஆமா, இங்க பாருங்க, இந்த டிவி வந்து ரெண்டு பேரும் செட் ஆவாங்கன்னா நம்ம வீட்டுல எப்படி போச்சோ அதே மாதிரி போச்சு.
ஆமாம். ம். ஆ, இதுவும் போயிடுச்சு.
ஆமா, ஆனா நீங்க அன்னைக்கு வாங்கலாம்னு சொன்னீங்களா, அப்புறம் நம்ம தான் வேணாம்னு சொல்லிட்டு பாப்பாங்களா இப்ப படிக்கணும், அப்புறம் டிவி பார்த்துட்டே டைம் ஓட்டிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாமா இப்ப வேண்டாம் அப்படின்னு சொன்னோம்.
ஆமாம். ஆ
அதனால விட்டாச்சு.
சரி, ஓகே. ம், அவ்வளோதாங்க.
அப்படியே இந்த பக்கம் வாசல், வாசல் கதவு வாங்க.
ஆ, அவ்வளோதாங்க. இந்த பக்கம் ஒரு வாசல் இருக்குது.
சாய் இப்படி வந்துடலாம்.
அவ்வளோதாங்க.
இந்த பக்கம் திரும்பினீங்கன்னா இந்த பக்கம் ஒரு காவா குட்டை.
காவா குட்டை,
அதுதாங்க ஒரு பொருட்காட்சி மாதிரி இருக்குது.
அதுல நீர்க்கோழி வாத்தெல்லாம் இருக்கும்.
காலையில் எந்திரிச்சு பார்த்தோம்னா கலர் கலராக வாத்து, அப்புறம்
நீ இருக்க. ஆ ஆ.
அண்டா
அந்த நீர்க்கோழி.
நான் என்ன சொல்லுவீன்னு நினச்சேன் தெரியுமா?
ஆ
நான் என்ன சொல்லுவீன்னு நினச்சேன் தெரியுமா? காலைல எழுந்திரிச்சா காய்கறி அங்கே தான் கிடப்பா, நாங்கள் தூக்கிட்டு வருவோம்னு சொல்லுவீன்னு பார்த்தேன்.
கொழுப்பு எடுத்தவரு
ஆ, கேப்பு பத்தாது அதனால.
அவளுக்கு போறக்கே அந்த கேப் பத்தாது. அதனால
இங்க பாருமா, கொழுப்பு எடுத்தாங்க. இரு உன்னை பாத்துக்கிறேன். இந்த பக்கம் லெட்டின் பாத்ரூம் அட்டாச்சு.
இங்கே பாருங்க, இந்த இவங்க பார்ப்பாங்க எந்த செடி வச்சாலும் நல்லா வருது பாருங்க.
ஆமா, எங்க சின்ன குட்டி கைக்கு நல்லா வரும்.
எனக்கு எதை வச்சாலும் வரமாட்டேங்குது.
ஆமா, இங்க பாருங்க, ட்ரம் ட்ரம்மா இருக்கும். இங்க தண்ணி வந்து நாலு நாளைக்கு ஒருக்கா வரனால.
ஆமாம். இது நானாம் வீட்டில் இருக்கும்போது நாங்கள் வாங்கினோம்.
ஆமா, எவ்வளவு பஞ்சம்.
அப்போ தண்ணிக்கு எவ்வளோ பஞ்சமாக இருந்தது.
ஒரு தடவை இங்க தண்ணி இல்லாம நாங்க திரு அங்க நஞ்சை புளியம்பட்டி ஆத்துக்கு தண்ணி தேடி போனோம்.
ம். இப்போ எங்களுக்கு ட்ரம்மே தேவையில்லை.
தேவையில்லை. ஆமா, இது சும்மாவே கொட்டுனதுல வந்துருச்சு மாமா அந்த மிளகா.
ம், அவ்வளோதாங்க. சும் ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன டப்பில் பாருங்க எவ்வளோ செடி, மிளகா செடி என்னென்ன செடி இருக்குது பாருங்க.
ம் ஆமா,
சரி, ஓகே, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
ம் முடிஞ்சுங்க.
இந்த பக்கம் ஒரு பாத்ரூமு.
இதாங்க ஹோம் டூரு.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பூரா குட்டை பாருங்க, தண்ணி நின்றுட்டு நீர்க்கோழி வாத்து அது இதுன்னு.
ஆமா,
போன ஹோம் டூரில் வந்து பாருங்க பக்கத்து வீடு, அந்த வீட்டை போ காமிச்சோம்.
இந்த முன்னாடி வீட்டுல இருந்தாங்க, பின்னாடி வீடு வந்துட்டோம்.
இப்போ அதுக்கு பக்கத்தில் பின்னாடி வந்துட்டாங்க.
இவனே ஏதோ சொல்றான் நம்ம கேளு.
சொல்றியாம்மா? என்ன சாமி சொல்கிற?
சொல்லிரு.
போது மொக்க ஓட்டுறது போது, வீடியோ முடிங்கிறியா? சரி சரி.
சரி பாய் சொல்லுமா. பாய் பாய்.
ம் வந்தாச்சு.
ஆ ஏ
ஆ நீங்கள் கேட்ட மாதிரி ஹோம் டூர் வந்து போட்டாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
வேறு ஏதாவது வீடியோ வேணும்னாலும் கமெண்டில் சொல்லுங்கள்.
கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
காயத்ரி குள்ளே போகிறதுக்கும் எல்லாத்துக்கும் ஒரு பாய். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.